இது வந்து காங்கிரஸ் கேன்வாசிங் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
உங்களுக்கு கரண்ட் பில் ஃப்ரீ இருக்கா?
இருக்குது.
ரெண்டாயிரம் ரூபாய் லேடிஸ் சித்தராமையா பண்ணிக்கிறார், அது வந்து இருக்குதுங்களா?
ஆ,
பஸ்ஸு ஃப்ரீ இருக்குங்களா?
ஆமாம்.
இவ்வளோ வந்து இருக்குதுல்ல ஸ்கீமு.
ஆ.
அதனால வந்து இந்த முறை வந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் எம்பிக்கு வந்து கேவி கௌதமன்றவர் வந்து கண்டெஸ்ட் பண்ணுகிறார் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல.
ம். ம்.
பிஜேபி கவர்மெண்ட் வந்தாக்கா இந்த ஸ்கீம் வந்து எடுக்கிறதுக்கு அவங்க இது பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால வந்து நீங்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஓட்டு போடணும். நீங்கள் ஓட்டு போடுறதுக்காக வந்து இது வந்து எம்எல்ஏ மேடம் அமைச்சிருக்கிறது எல்லா இடத்துலையும் கேன்வாசிங் பண்ண சொல்லி.
ஆ. ம்.
அதனால வந்து சென்ட்ரல் ஸ்கீம் இருக்குதுங்க.
ம்.
உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இருக்குது, கரண்ட் பில்லும் ஃப்ரீ, அப்புறம் வந்து உங்களுக்கு லேடிஸ்க்கு பஸ்ஸில் போகிறதுக்கும் ஃப்ரீ, பசங்களுக்கு எஜுகேஷனுக்கும் ஃப்ரீ பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம். சரி.
அஞ்சு கேரண்டிஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தாக்கா லேடிஸ்க்கு ஒரு லட்ச ரூபாய் இருக்குதுங்க.
ம். ம்.
நானூறுரூபா வந்து சப்சிடி தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ ஸ்கீம் வந்து ராகுல் காந்தி பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதனால வந்து இந்த முறை நீங்கள் வந்து காங்கிரஸ்க்கு தான் ஓட்டு போடணும்.
கேரண்டி ஸ்கீம் என்னென்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
அதான் ரெண்டாயிரம் வருது. அரிசிக்கு காசு வருது, இது கரண்ட் பில் ஃப்ரீயாக இருக்குது. பஸ்க்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ஆராமாக இருக்குது.
இந்த ஸ்கீம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ம், யூஸ்ஃபுல் பண்ணியிருக்கிறேன்ல.
யாருக்கு ஓட்டு போடுறீங்க நீங்கள்?
காங்கிரஸ்க்கு தான்.
காங்கிரஸ்.
எதுக்காக காங்கிரஸ்?
அவங்க யூஸ்ஃபுல் பண்ணிக்கிறாங்க.
நல்லா வசதி ஆ.
அதான் ஃபைவ் கேரண்டிஸ்.
தாய் கேரண்டி இருக்கு.
சார், இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்டில் எலெக்ஷன் நடக்குது, லோக்சபா எலெக்ஷன் நடக்குது. ஜேடிஎஸ்லேருந்து மல்லேஷ் பாபு, காங்கிரஸ் கௌதம் நின்னுருக்காங்க. நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்க?
ஆ, இது காங்கிரஸ் தான். காங்கிரஸ் நாங்கள் முதல்ல இருந்து காங்கிரஸ் தான். நாங்கள் எந்த பார்ட்டிலையும் சேர்ந்ததில்லை. ஒன்று என்னென்ன வந்து என்னென்ன பெனிஃபிட் கவர்மெண்ட் செய்கிறாங்களோ அது எவ்வளோ எப்படி ரீச் ஆகுது என்ன அது அதை பார்த்துக்கின்னா அது மேலே நம்ம இது பண்ணுறோம். எந்த யூஸும் இல்லாத யாருக்கும் போடுறதும் வேஸ்ட். அது காங்கிரஸ் இப்போ சில கொடுத்துக்கிற கேரண்டிஸ் எல்லாம் கொடுத்துக்கிறது எம்எல்ஏ கொஞ்சம் ஆக்டிவாக இருந்து எல்லாம் வேலையெல்லாம் செய்கிறதுனால
லோக்கல் எம்எல்ஏ இருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியல்
இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப் எல்லாம் பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் டெஃபினட்டாக நம்ம ஃப்யூச்சருக்கு, கேஜிஎஃப் ஃப்யூச்சருக்கு நம்ம இவங்களை பண்ணாக்கா நல்லா இருக்கும்ன்ற ஒரு சாய்ஸில் பண்ணுறோம்.
சார், ನಿಮ್ಮ ವಾರ್ಡಲ್ಲಿ ಪ್ರಚಾರ ಹೇಗೆ ನಡೀತಾ ಇದೆ?
ಸರ್, ನಮ್ಮ ವಾರ್ಡಲ್ಲಿ ಪ್ರಚಾರ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ ನಡೀತಾ ಇದೆ. ಇನ್ನೊಂದು ಜನರಿಗೂ ಗೊತ್ತಾಗ್ತಾ ಇದೆ ಯಾರಿಗೂ ಓಟ್ ಹಾಕ್ಬೇಕಂತ. ನಾವು ಕೇಳಂಗಿಲ್ಲ, ಯಾಕಂದ್ರೆ ಈ ಫೈವ್ ಗ್ಯಾರಂಟೀಸ್ ಬಂದು ಅವ್ರಿಗೆ ತುಂಬ ಯೂಸ್ಫುಲ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ಆದ್ರಿಂದ ಅವ್ರಿಗೆ ಬಂದು ಏನು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಲ್ಲ. ಜನರು ಬಂದು ಕಾಂಗ್ರೆಸ್ಗೂ ಓಟ್ ಹಾಕೋಕ್ಕೆ ರೆಡಿ ಇದ್ದಾರೆ. ಇನ್ನೊಂದು ಏನಂದ್ರೆ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಶಾಸಕರು ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಮೇಡಮ್ ಬಂದು ಇಂಡಸ್ಟ್ರಿಯಲ್ ಟೌನ್ಶಿಪ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದರಿಂದ ಬಂದು ಸುಮಾರು ಯೂತ್ಸು ಮತ್ತೆ ಕೆಲಸಗಾರರಿಗೆ ಎಲ್ರಿಗೂ ಕೆಲಸ ಸಿಗುತ್ತೆ. ಯಾಕಂದ್ರೆ ಗಾರೆ ಕೆಲಸ ಮಾಡೋರಿಗೆ, ಎಲೆಕ್ಟ್ರಿಷಿಯನ್ಗೆ, ಮತ್ತೆ ಬಾರ್ ಬೈಂಡಿಂಗು, ಕಾರ್ಪೆಂಟರ್ಸು, ಮತ್ತೆ ವಾಟರ್ ಫೆಸಿಲಿಟೀಸು, ಮತ್ತೆ ಎಲ್ಲ ಎಲ್ಲರಿಗೂ ಕೆಲಸ ಸಿಗುತ್ತೆ. ಆದ್ರಿಂದ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಕೂಡ ಈ ಇಂಡಸ್ಟ್ರಿ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗೋಕ್ಕೆ ಮುಂಚೆ ಒಂದು ಹತ್ತರಿಂದ ಹದಿನೈದು ಸಾವಿರ ಜನಕ್ಕೆ ಕೆಲಸ ಸಿಗುತ್ತೆ ಇಲ್ಲಿ.
ಇಷ್ಟು ನಡೀತಾ ಇದೆ. ಆದ್ರಿಂದ ಈ ಸರಿ ಬಂದು ವಾರ್ಡ್ ನಂಬರ್ ತರ್ಟಿ ಒನ್ ಅಲ್ಲಿ ಬಂದು ಕಾಂಗ್ರೆಸ್ಗೆ ಓಟ್ ಹಾಕಿ ಜನ ರೆಡಿ ಇದ್ದಾರೆ. ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಲೀಡ್ ಕೊಡ್ತೀವಿ. ಯಾಕಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಬಂದು ಮೇನ್ ಇರೋದು ಬಂದು ಕ್ರಿಶ್ಚಿಯನ್ಸ್ ಇದ್ದಾರೆ. ಆದ್ರಿಂದ ನಮ್ಗೆ ಬಂದು ಅವರೆಲ್ಲ ಬಂದು ನಾವೆಲ್ಲ ಒಂದು ಕುಟುಂಬದವರು. ನಾವು ಇವರು ಈ ಕ್ಯಾಸ್ಟ್ ಅವ್ರು ಆ ಕ್ಯಾಸ್ಟ್ ಅವ್ರು ನೋಡಲ್ಲ, ಎಲ್ಲ ಒಂದು ಕುಟುಂಬದವರು. ಇನ್ನೊಂದು ಬಂದು ಎಮ್ ಎಲ್ ಎ ಬಂದು ಸಾಕಾದಷ್ಟು ಕೆಲಸಗಳು ನಮ್ಗೆ ಮಾಡ್ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ವಾರ್ಡ್ಗೆ. இருபத்தாறாம் தேதி வந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட் வந்து எம்பி எலெக்ஷன் நடக்குது. நம்ம கர்நாடகா ஸ்டேட்ல எம்பி எலெக்ஷன் நடக்குது. அதனால வந்து நம்ம எம்எல்ஏ கர்நாடகா கவர்மெண்ட் சார்பாக வந்து கேவி கௌதம்ன்றது நின்றுக்கிறாரு.
ம். ஓகே.
அவருக்கு நீங்கள் ஓட் பண்ணணும். இன்னொன்று வந்து என்னன்னாக்கா ஃபைவ் கேரண்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபைவ் கேரண்டிஸில் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து லேடிஸ்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துருக்குதுங்களா?
ஆமாம். ம். ம். ம்.
பெனிஃபிட்டு வந்துருக்குதுங்களா?
வந்துடுங்க சார். ம்.
கரண்ட் பில்லு ஜீரோ வந்துருக்குது.
ஆ, ஜீரோ தான்.
லேடிஸ்க்கு பஸ்ஸில் பஸ்ஸில் போகிறது அது அது அந்த ஃபெசிலிட்டிஸ் ஆயிருக்குது.
ம். அந்த அந்த ஃபெசிலிட்டியும் கிடச்சிருக்கு. ம்.
இந்த ஸ்கீம் வந்து கர்நாடகா கவர்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீம் கர்நாடகா கவர்மெண்ட். அப்புறம் வந்து ரேஷன் காசு வருதுங்களா?
ஆ.
இந்த ஸ்கீம் வந்து கர்நாடகா கவர்மெண்ட் பண்ணுகிறாங்க. இப்போ நெக்ஸ்ட் வர்ற கவர்மெண்ட் வந்து இதை வந்து எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறாங்க.
ம். ஓகே.
அதனால வந்து இந்த ஸ்கீம் நீங்கள் பெனிஃபிட் ஆகிறதால வந்து நீங்கள் வந்து காங்கிரஸ் ஓட் போடுங்கன்னு நாங்கள் உங்களுக்கு கேன்வாஸ் உங்களுக்கு கேட்குறோம் நாங்கள்.
ம். ஓகே.
அதனால வந்து நீங்கள் என்ன இதை பற்றி நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்குறோம்.
மேடம் வந்ததுலேருந்து நமக்கு டவுன்ஷிப்லேருந்து road, industrial township, roads, lightings எல்லாமே டெவலப் ஆகிருக்கு.
இண்டஸ்ட்ரி
ஆல்மோஸ்ட் இவ்வளோ வருஷத்தில் நம்ம நம்ம கேஜிஎஃப் இவ்வளோ டெவலப்மெண்ட் பார்த்துனுங்கிறது இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ நம்ம சைட்லேருந்து காங்கிரஸ்க்கு.
இது தேர்ட்டி ஒன் வார்டில் கௌதம் நகரில் ஓட் லிஸ்ட்லேயே வந்து சீரியல் நம்பர் ஒன் வந்து இவர் தான் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஓட்டு இவர் தான் இருக்குது.
ಕೆಜಿಎಫ್ ತಾಲೂಕಿನ ತಾಜಾ ಹಾಗೂ ಸಂಪೂರ್ಣ ಸುದ್ದಿಗಾಗಿ ಎಎಲ್ ನ್ಯೂಸ್ ಚಾನೆಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿಕೊಳ್ಳಿ. ಪಕ್ಕದಲ್ಲಿರುವ ಬೆಲ್ ಬಟನ್ನನ್ನು ಒತ್ತಲು ಮರೆಯದಿರಿ.